சீரகம், கழுவிட்டேன். ஒரு கிளாஸ் பச்சரிசி, ரெண்டு கிளாஸ் தண்ணி. பச்சரிசியில் சீக்கிரமாக குக் ஆகும். అని చెప్పింది.
நம்ம வந்து உப்பு போட்டுட்டோம், சால்ட்டு தேவையான சால்ட்டு. அதனால தான் நான் வந்து கரெக்டாக இருக்குன்னு நான் போடல. இப்போ இந்த சூடான ரைஸில் கொஞ்சம் மேலே போடலாம், பார்த்துக்கிட்டு போட்டுக்கணும். சீரகம், கடுகு, பெப்பரு, நம்ம அரைச்சிட்டுக்கோங்களே அந்த பெப்பரு, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். ப்ரௌன் கலர் வந்தால் நல்லா இருக்கும். மஞ்சத்தூள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஒயிட்டாக வேணுமென்னா மஞ்சத்தூள் வேணாம். இப்போ கொஞ்சம் சால்ட் போட்டால் சூப்பராக இருக்கும். ஏன்னா ரைஸில் வந்து இருக்குமே இல்லையா, அதனால தான் கொஞ்சம் தான். ப்ரௌன் கலரில் வந்தால் வெங்காயம் நல்லா இருக்கும். அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா எதனா கறி வச்சு பக்கத்தில் சாப்பிட்லாம். பொட்டேட்டோ கறி இதெல்லாம். ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம்.
இது பாருங்கள், ரைஸு சூடான ரைஸ்லேருந்து அப்படி நம்ம கொட்டிக்கலாம். வந்து அப்படியே வந்து நம்ம கலந்துலாம். சூடாக இருக்கு. மஞ்சத்தூள் போட்டால் கலராக வரும். மஞ்சத்தூள் போடலைன்னா ஒயிட் கலரில் வரும். பெப்பர் ரைஸ் அந்த காலத்தில் எங்கள் அப்பா வந்து ஜீரணம் ஆகலைன்னா இந்த மாதிரி பண்ணி எங்கள் அப்பா வந்து சாதம் வைப்பாங்க. எந்த ரைஸ்லன்னா பண்ணிக்கலாம். நான் வந்து பச்சை அரிசி அவைலபிளாக இருக்குது வீட்டில். ஸோ அதனால தான் நான் பச்சை அரிசியில் பண்ணேன். புழுங்கல் அரிசியில் கூட பண்ணலாம். இதில் எந்த கறி சைடு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். எங்கள் பசங்க அப்படியே சாப்பிடுவாங்க. இது வந்து எந்த டைமில் பண்ணி கொடுத்தாலும் அப்படியே சாப்பிடுவாங்க. நல்லா கலந்துக்கணும். இந்த உப்பெல்லாம் பாருங்க, ரெடி ஆயிடுச்சு பெப்பர் ரைஸ். இதில் வந்து சைட் டிஷ்ஷாக பொட்டேட்டோ கறி வச்சுட்டு சாப்பிட்லாம். அப்படியே கூட சாப்பிடலாம். பெப்பர் ரைஸ் ஹோம் ஃபுட்டுங்க. சிம்பிள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.